வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Labour Day, International Labour Day May 1 உலகம் ஃபுல்லாக இதை அனுசரிக்கிறாங்க. இதுக்கு உருவானது, அதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஜனவரி 1ஸ்லேருந்து என்ன தினம்னு நான் தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஹிஸ்ட்ரி, ஆக்சுவல் ஃபேக்ட்ஸ் மட்டும் பற்றி தான் பேசிட்டு இருக்கேன் நான். லேபர் டே கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் முதலாக சோஷியலிஸ்ட் பார்ட்டிஸ் யூரோப்பில் எல்லாரும் சேர்ந்து இந்த நாளை May 1 labour டேவாக கொண்டாடலாம் சொல்லி முடிவு பண்ணிட்டு அதுலேருந்து அனுசரிக்கிறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1886இல் சிக்காகோவில் ஸ்கொயர் மார்க்கெட்டில் 8 மணி நேரம் வேலையாக பண்ணுங்க, 8 ஹவர்ஸ் ஒர்க் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டுட்டு போராட்டம் பண்ணிட்டு அதற்கான ஆதரவாக ரேலி பண்ணியிருக்காங்க அந்த நேரத்தில். ஸோ அதை போலீஸ்காரங்க தடுத்து சிக்காகோவில் பெரிய கலவரமாக மக்களும் தொழிலாளர்களும் இறந்ததாக சொல்லப்படுகிறது 1886இல். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 89இல் இந்த நாள் ஃபர்ஸ்ட் வந்து தொழிலாளர்கள் தினம் லேபர் டேவாக அனுசரிக்கலாம் சொல்லி உலகம் ஃபுல்லாக இன்னைக்கு அனுசரிக்கிறாங்க. 1916ல் ரஷ்யாலையும் இதை வந்து இந்த நாளே அனுசரிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களும் அனுசரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் சிங்காரவேலன்றவர் தான் முதன் முதலாக ட்ரேட் யூனியன் இந்தியாவில் ஆரம்பிச்சதாக சொல்லப்படுகிறது 1918இல். 1922 வரைக்கும் அவர் வந்து கம்யூனிஸ்ட்ல இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ அவர் வந்து நிறைய ட்ரேட் ஆர்கனைசேஷன்ஸ் மீட்டிங்லலாம் கலந்துருக்காரு. உலகம் ஃபுல்லாக நிறைய மாநாடுல கலந்துருக்காரு. 1923ல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் முதல் லேபர் டே ஆர்கனைஸ் பண்ணிட்டு May 1, 1923ல தொழிலாளர் தினம் அனுசரிச்சிருக்காங்க. அவர் தலைமையில் கொண்டாடி இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக May 1 labour டேவா அனுசரிக்கிறாங்க, உழைப்பாளர் தினமாக அனுசரிக்கிறாங்க. உழைப்பாளர் தினம் வாழ்த்துக்கள். May 1 International Labour Day. Subscribers, Instagram followers எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.